இந்தியால இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது மக்களவை தேர்தலில் இருந்து பல மாநிலங்கள்ல நடைபெற்ற மாநில தேர்தல் வரைக்கும் பாஜக கூட தேர்தல் ஆணையம் சேர்ந்து பல மோசடிகளை பண்ணியிருக்கு அப்படின்னு ஆதாரங்களோட எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. அதே நேரத்துல பீகார்ல வாக்காளர் சிறப்பு திருத்தம் அப்படிங்கிற பேர்ல எதிர்கட்சிக்கு ஆதரவா இருக்கிறவங்க, சிறுபான்மையினர்கள், பட்டியலின மக்கள் அப்படின்னு பலரையும் குறிவைத்து வாக்காளர் பட்டியலிருந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கி இருக்குது தேர்தல் ஆணையம். இந்த இரண்டு விஷயங்களுமே ஒன்றுக்கொன்று தொடர்புபடுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை குறித்து விவாதிக்கணும் அப்படின்னு நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாரும் பேரணியா போய் போராட்டமும் நடத்தினாங்க. ஆனா இது குறித்து எந்த ஒரு பதிலும் அளிக்காத ஒன்றிய அரசாங்கம் அவங்கள கைது பண்ணி காவல் நிலையத்துக்கு தான் அழைச்சிட்டு போச்சு. சரி, இந்த எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டுக்காவது தேர்தல் ஆணையம் ஒரு சரியான பதிலை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, இவங்க இந்த குற்றச்சாட்டுகள் எதையுமே ஆராயாம இது குறித்து எந்த ஒரு பரிசீலனையும் பண்ணாம இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ராகுல் காந்தி அந்த குற்றச்சாட்டுகள்ல என்னென்ன முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் பெங்களூர் மக்களவை தொகுதியில கடந்த மக்களவை தேர்தலில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களினுடைய முகவரி போலியா இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த ஆதாரத்தோட குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப ஒரு தொகுதியில மட்டும் இப்படி ஒரு லட்சத்துக்கு மேல வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்னா நாடு முழுக்க நடந்த மோசடிகள் எல்லாம் வெளியில வந்துச்சுன்னா எத்தனை கோடி வாக்குகள் திருடப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை நமக்கு எழுப்புது. இவர் சொன்ன இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்துலயுமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஐந்து விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல போலி வாக்குகளை செலுத்துறது, போலியான முகவரிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த வாக்காளர் பட்டியல்லையும் வாக்காளர் அட்டைகள்லையும் போலியான புகைப்படங்கள் இல்லைன்னா வேறு வேறு புகைப்படங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்னு, முகவரியில மோசடிகள் நடந்திருக்கிறது. அடுத்ததா இந்த படிவம் ஆற தவறாக பயன்படுத்தி இருக்கிறது. இது எல்லாம் தான் ஒரு பொதுவான குற்றச்சாட்டுகளா முன்வைக்கப்பட்டிருக்கு, மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக. இந்த ஆதாரத்துடன் கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் முன் வச்சதுக்கு பிறகு இணையத்துல வாக்காளர் பட்டியல நடந்திருக்கக்கூடிய நிறைய மோசடிகள் இப்போ ஒண்ணு ஒண்ணா வெளியில வந்துட்டு இருக்கு. எக்கச்சக்கமான மோசடிகள் ஒவ்வொரு நாளும் வெளியில வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சில மோசடிகளை மட்டும் நம்ம இப்ப பார்க்கலாம். ஐம்பத்தி ஏழு வயது அப்பாவுக்கு எழுபத்தி ரெண்டு வயது மகன். கேட்கும் போதே சந்தேகமா இருக்குல்ல? ஆமா, நரேந்திர Modi வெற்றி பெற்ற வாரணாசி தொகுதியில இருக்கக்கூடிய ராஜ்கமல் அப்படிங்கிறவருக்கு தேர்தல் ஆணையம் வழங்கிய வாக்காளர் பட்டியலின்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஐம்பது குழந்தைகள். அவருக்கு இளைய குழந்தைக்கு வயது இருபத்தி எட்டு வயது. அடுத்ததா பீகார்ல இருக்கக்கூடிய சிவான் மக்களவை தொகுதியில மின்டா தேவி அப்படிங்கிறவங்களுக்கு வழங்கப்பட்ட வாக்காளர் அட்டையில அவங்க கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டுல பிறந்ததாகவும் அவங்களுக்கு வயது நூத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு கொடுத்திருக்கு. ஆனா அவங்களுடைய புகைப்படத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு வயது கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்துக்குள்ளதான் இருக்கும். இந்தியால அதிக வயது அப்படின்னு பார்த்தா இப்ப வரைக்கும் நூத்தி பதினைந்து தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நூத்தி இருபத்தி ஐந்து வயதான ஒருத்தவங்க, அதுவும் முப்பத்தி ரெண்டு வயது தோற்றத்தை கூடிய ஒருவர் எப்படி இந்தியால வாழ முடியும் அப்படின்னு இன்னைக்கு இணையத்துல பலரும் இதை கிண்டலா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய பல்கர் அப்படிங்கிற மக்களவை தொகுதியில சுஷாமா அப்படிங்கிறவங்களுக்கு ஆறு இடங்கள்ல வெவ்வேறு எண்களுடன் கூடிய வாக்காளர் அட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை இது உண்மையாவே ஏதாவது தெரியாம நடந்த ஒரு பிழையாக இருந்தாலும் கூட அந்த வாக்காளர் பட்டியல்ல இருக்கக்கூடிய ஒரே பக்கத்துல ஆறு இடங்கள்ல ஒரே பேரோட ஒரே புகைப்படம் இருக்கு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்துல யாருமே கவனிக்காமலா இருந்தாங்க அப்படின்னு இன்னைக்கு பலரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகால இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டு வயதான ஒரு பெண்ணுக்கு ஒரே வாக்குச்சாவடியில மூன்று அடையாள அட்டைகள் இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம பெங்களூர்ல பல மக்களவை தொகுதிகள்ல இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய முகவரியில ஜீரோ அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அசாம்ல இருக்கக்கூடிய பெங்காலி பேசக்கூடிய இஸ்லாமியர்களினுடைய இரண்டாயிரம் பேரினுடைய வீடுகளை இடிச்சு தள்ளிட்டு அந்த முகவரியில அவங்க இல்லவே இல்லை அப்படின்னு அதற்கு பிறகு வாக்காளர் பட்டியலிருந்து அவங்க பேரையும் நீக்கியிருக்காங்க. இது குறித்து பாதிக்கப்பட்டவர் சொல்லும் போது, என்னுடைய அப்பா கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி அவர் குழந்தையா இருக்கும்போது இந்த ஊருக்கு வந்தாரு. அப்பையில இருந்து வாக்காளர் பட்டியல்ல அவருடைய பேர் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஆனா இப்ப அவர் இந்த ஊரை சேர்ந்தவரும் இல்ல, வாக்காளர் பட்டியல அவருக்கு இடமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் இப்ப அதே நிலைமை தான். நான் வந்து வெளியூர்கள்ல போய் வேலை செய்யக்கூடிய ஒரு கூலி தொழிலாளி தான். நான் போற இடங்கள் எல்லாத்துலயுமே எனக்கு வாக்காளர் அட்டையே கேக்குறாங்க. இப்ப நான் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு விஷயத்தையும் அவர் மீடியா கிட்ட பகிர்ந்திருக்காரு. பீகார்ல உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு வாக்காளர் பட்டியல இருந்து இரண்டு பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. ஆனா நேத்து உச்சநீதிமன்றத்துல நடந்த ஒரு வழக்கு விசாரணையில அந்த ரெண்டு பேருமே நேரடியா நாங்க உயிரோட தான் இருக்கோம் அப்படின்னு வந்து ஆஜராயிருக்காங்க. இந்த சம்பவம் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில தான் இருந்திருக்கு. இந்த வழக்கை விசாரிச்சதுக்கு பிறகு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தேர்தல் ஆணையம் சிறப்பு திருத்தம் பண்றோம் அப்படின்னு அஞ்சு கோடி பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறத பார்த்துட்டு எங்களால சும்மா இருக்க முடியாது. இந்த தேர்தல் ஆணைய நடைமுறைகள்ல ஏதாவது பிழைகளோ இல்ல ஏதாவது தவறுகளோ மோசடிகளோ கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா மொத்தமா இந்த நடைமுறையே ரத்து செய்யப்படும் அப்படின்னு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. பல ஆண்டுகளா நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு அரசியல் சாசன நிறுவனமா தான் தேர்தல் ஆணையம் இருந்திருக்கு. ஆனா பாஜக ஒன்றியத்துல ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பாஜகவினுடைய ஒரு அடியாள் மாதிரி தேர்தல் ஆணையம் செயல்படுறது அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். ஒரு நாட்டினுடைய ஜனநாயகம் அப்படிங்கிறதே வாக்கு செலுத்துறதுல இருந்து தான் ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது இந்த வாக்குகள்லயே பல ஆயிரக்கணக்கான மோசடிகளை செஞ்சு ஒரே ஒரு கட்சிக்கு சார்பாக இந்த தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படிங்கிறதும் நிச்சயமா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்தான். இந்த மோசடிகள்லாம் எங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறதுல இருந்து தேர்தல் ஆணையத்துல வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் வரைக்கும் பாஜகவுக்கு யாரெல்லாம் ஆதரவா இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே நியமிக்கிறதுல இருந்து இந்த மோசடிகள்லாம் ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு பிறகுதான் இந்த பெயர் மாற்றம், புகைப்பட மாற்றம், இந்த போலியான வாக்குகள், இந்த மாதிரியான எல்லா மோசடிகளும் ரொம்பவே எளிமையான முறையில நிகழ்த்தப்பட்டிருக்கு. இப்படி எதிர்க்கட்சி தலைவர் மாதிரி நாட்டுல பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருவர் ஆதாரத்தோட வெளியிட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே பரிசீலனை பண்ணாம தாய் இஷ்டத்துக்கு தேர்தல் ஆணையம் இது எதுவுமே பொய் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போறத இங்க இருக்கக்கூடிய இந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உச்ச நீதிமன்றங்கள் மாதிரியான நீதிமன்றங்களும் இதை ஏற்றுக்கொள்ளாது. இந்த விஷயத்துல தேர்தல் ஆணையமே முன்வந்து சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா உச்சநீதிமன்றம் ஏற்கனவே எச்சரிச்ச மாதிரி பல விளைவுகளை தேர்தல் ஆணையமும் ஒன்றிய பாஜக அரசும் சந்திக்க நேரிடும்.